இந்நாளிலும் உங்களோடு பேச போகும் தலைப்பு தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். தீர்க்க தரிசனம் என்பது என்ன? தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் என்பது என்ன? இன்றைக்கு ஒரு தவறான உபதேசம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே, பாஸ்டர்ஸ் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. தேவன் நம்மோடு பேசுகிறார். அவர் நினைப்பூட்டுவது சரி, அவர் பேசுவது சரி, எல்லாமே சரி. ஆனால் தீர்க்க தரிசனம் என்பது ஏற்கனவே வேதத்தில் பல தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஓமையாக சொல்லப்பட்டிருக்கிறது, அது முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த முத்திரையை உடைத்து அந்த தீர்க்க தரிசன வசனங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை போதகரை சார்ந்ததாக காணப்படுகிறது. இன்றைக்கு அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேறுதல் காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த தீர்க்க தரிசனத்தை எடுத்து சொல்கின்ற போதகர்கள் குறைவாய் காணப்படுகிறார்கள். இந்த தீர்க்க தரிசனம் இன்னும் அதை வந்து வேறொரு வார்த்தையில் சொல்ல போனால் ஞான போதனைகள் என்று சொல்லப்படுகிறது. ஞான போதனை என்பது தேவ ஞானத்தினால் போதிக்கப்படுகிறதாய் காணப்பட வேண்டும். அப்போ ஞான போதனை இல்லாத ஒரு உபதேசம் உபதேசமாக கருதப்படவில்லை. அப்போஸ்தலர் பதினேழு முப்பதை நாம் பார்க்கிற போது அது உட்கருத்து என்னவா இருக்கிறதுன்னு, அறியாமையின் ஆனவர்களைப் போல காலம் நிறைவேறுகின்ற இந்த காலத்தில் நாம் இன்னும் அறியாமையில் இருக்கிறவர்களாய், அறியாமையின் காலத்தில் இருக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். இப்பொழுது ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் ஏசாயா இருபத்தொன்பது பன்னெண்டுல சொல்லப்பட்ட பஞ்சம், கொள்ளை நோய்கள் என்ற வார்த்தைகளுக்கு உட்பொருட்கள் அதிகமாய் மறைப்பொருட்கள் காணப்படுகிறது. பஞ்சம் வேத வசனத்தை அறியாத, வேத வசனத்தின்படி போதிக்காத பஞ்சம் அதிகமாய் காணப்படுகிறது. இன்று டிவி சேனலை நாம் ஓப்பன் பண்ணால் நிறைய பேர் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உபதேசங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? மாமிசத்துக்குரியதாய் காணப்படுகிறது. ஒரு அன்பு சகோதரன் டிவியில் பேசுகிறாரு, இப்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய மறைப்பொருளை நான் காண்பிக்கிறேன், அந்த பெரிய மறைப்பொருள் உங்களுக்கு வெளிப்பட போகிறது என்று சொல்லி காணிக்கை குறித்து அவர் பேசுகிறார். கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இது மறைப்பொருளுங்க. கொடுத்தா உங்களுக்கு கூட கொடுக்கும். ஆமா, கொடுத்தா கூட கொடுக்கப்படும். இது மறைப்பொருள் அல்ல. இயேசு காணிக்கைக்காக காணிக்கையை பெரிதாய் பார்க்கவில்லை. காணிக்கை அவர் பெரிதாய் பார்க்கதாய் காணப்பட்டால் அந்த விதவையை அவர் பாராட்டி இருக்க மாட்டார். அதிகமாய் பணம் போட்டவர்களை மட்டுமே அவர் பாராட்டி இருப்பார். ஆனால் அதனுடைய மறைப்பொருள் என்ன? காணிக்கை கொடுக்கணும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அது அவர்களாய் விருப்பப்பட்டு கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அது கூட கொடுக்கப்படும். அதை காட்டிலும் கூட கொடுப்பதற்கு வேதத்தில் பல மறைப்பொருள்கள் இருக்கிறது. அந்த மறைப்பொருள்களை எடுத்து சொல்லலாம் நீங்கள். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ தீர்க்க தரிசனம் என்பது என்ன? இன்னும் நம்ம ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு வாசித்து பார்த்தீங்கன்னா, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரே நமக்கு ஒப்பு கொடுத்தவர். சொந்த குமாரன் என்று பாராமல் அவரே நமக்கு ஒப்பு கொடுத்தவர். மற்றவையெல்லாம் அருளாதிருப்பது எப்படி என்று அந்த வேத சத்தியம் சொன்னாலும் அதற்கு முன்பாக ஒரு ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் தீர்க்க தரிசன மறைப்பொருள். இதுதான் இந்த ரகசியங்களை தான் நாம் வெளிப்படுத்த வேண்டிய கால கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா இது கடைசி காலம். ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தமில்லை. அப்போ அந்த ரட்சிப்பின் ரகசியம் அந்த ரோமர் எட்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் முப்பத்தி ரெண்டு. அப்போ அந்த ரகசியம் என்ன? தேவன் சொல்கிற அந்த ரகசியத்தை நாம் மக்கள்கிட்ட அந்த ஞான உபதேசத்தை நாம் சொல்ல வேண்டும். நாம் ஏற்றபடி வேண்டுதல் செய்வது இன்னதென்று அறியாத இருக்கிற பலவீனத்தில் நாம் இருக்கிறோம் என்று ரோமர் எட்டு இருபத்தி ஆறு சொல்கிறது. ஏற்றபடி நாம் எல்லாவற்றுக்காகவும் வேண்டுதல் செய்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது நாம் ஏற்றபடி வேண்டுதல் செய்வதில்லை. அந்த அறியாமையை போக்க, அந்த பலவீனத்தை போக்க நமக்காக ஆவியானவர் ஜெபம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்கிறது. அந்த பலவீனம் என்ன? நாம் தேவனுடைய சாயல் ரூபத்தின்படி நாம் மாற வேண்டும். தேவனுடைய சாயலின்படி நாம் மாற வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆதாம் தானாகவே சென்று ஒரு வழியை அவனே தேர்வு செய்தான். அது என்ன வழி? நன்மை எது தீமை எது என்று அறிந்து கொள்கின்ற ஞானத்தின் அந்த ஞான போதனையை அறிந்து கொள்கிற அந்த வழியை அவனாக தேர்வு செய்தான். அவனே அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை அந்த மனிதர்களுக்குள் விழுந்து விட்டது. ஆதாம் வழி வந்த நமக்கு அந்த கடமை நமக்குள் விழுந்து விட்டது. அப்போ நன்மை எது தீமை எது என்று ஆராய்ந்து அவருடைய சாயலை பெறுகின்ற அந்த சாவமின் சாயலை பெறுகின்ற அந்த ஞான உபதேசங்களை மக்கள் மத்தியிலே நாம் எடுத்து சொல்கிறவராய் காணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட உபதேசங்கள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும்.
மத்தேயு இருபத்தி மூணு பதிமூணு சொல்கிறது, மாயக்காரர்களே. நம்ம இன்றைய உபதேசம் மாயக்காரரின் உபதேசமாய் இருக்கிறது. அப்போ மாயக்காரரின் உபதேசமாய் இல்லாதவாறு பரலோகத்தின் திறவுகோலான உ- ஞான உபதேசங்களை நாம் பேசுகிறவராய் காணப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. பலோ பரலோகத்தின் ராஜ்யம் தட தடை பூட்டு. பரலோக ராஜ்யத்துடைய தடை என்ன? பூட்டு. அந்த பூட்டு என்ன? கள்ள உபதேசம். அந்த கள்ள உபதேசம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருந்து இருந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாமல் ஆஹ், ஞான உபதேசத்தை மறைக்கப்பட்ட செய்திகளாய் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. நீங்கள் அப்புறமா வாசித்து பாருங்க, மத்தேயு பதினாறு பத்தொன்பது. பரலோகத்தின் திறவுகோல் நிறைவேறுதல் வார்த்தைகள். இயேசு அதை தான் ஜீவாப்பம் என்று சொல்கிறார்.